சற்றுமுன் வெளியான தகவல், தமிழ்நாடு அரசு அனைத்து பேருந்துகளிலும் இலவசம். அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தின் மூலம் முன்பதிவு செய்யும் பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் முன்பதிவு செய்து 1/4/2025 முதல் 15/6/2025 வரை பயணம் மேற்கொள்ளும் பயணிகளை சிறப்பு குலுக்கல் முறை 75 பயணிகளை கணினி சிறப்பு குலுக்கல் முறையில் தேர்வு செய்து அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் சிறப்பு பரிசுகளை வழங்கும் கோடை கொண்டாட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் பயண சீட்டுகளை எளிதாக முன்பதிவு செய்யும் வகையில் ஆன்லைன் மூலம் பயண சீட்டு முன்பதிவு முறை OTRS உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.